டேய், நீ தான் பண்ணிருக்கன்னு நிச்சயமா தெரியுது. ஆனா வாயை திறக்க மாட்டேங்கிற. உன்னோட வந்தவங்க இருக்கிற இடம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவனுங்களை பிடிக்கிறதுக்கு போலீஸ் போயிருக்காங்க. அவங்க வந்து உண்மையை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்க, உன்னோட விதியே மாறிடும். சொல்லுடா, சொல்லுடா, சொல்லு. ஏய், சொல்லு, உண்மை சொல்லு, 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 உண்மை சொல்லு.
சொல்லிடுறேன் சார், உண்மையை சொல்லிடுறேன் சார், உண்மையை சொல்லிடுறேன்
ஆ, சொல்லு. யார உன்னை அனுப்புனது?
சார். பிரேமோட மச்சான் மௌலி தான் சார் என்ன அனுப்புனாரு
என்னடா பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, சொல்றா.
சார். சார் சார் என்ன சார் உண்மையை சொன்னாலும் அடிக்கிறீங்க, பொய்யை சொன்னாலும் அடிக்கிறீங்க?
ஏய்,
பிரேமோட மச்சானுக்கு எனக்கு ஏற்கனவே பழக்கம் இருக்கு சார். இந்த பாருங்க, நான் ஏற்கனவே போட்டோ எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இந்த பாருங்க சார்.
பாத்தீங்களா சார், கூடவே இருந்து போட்டு தள்ளிட்டு கடைசியில பழிய தூக்கி என் மேல போட்டான். எனக்கு எவ்வளவு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும் நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க சார். சார், மௌலி தன்னுடைய தங்கச்சியை பிரேமுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தானே ஒழிய ரெண்டு பேரும் தனித்தனியா தான் இருந்திருக்காங்க. இவ்வளவு நாள் தனித்தனியா இருந்தவங்க இப்ப எதுக்காக அவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே போயிருக்காங்க? காரணம் இருக்கு சார். எல்லாமே திட்டம் போட்டு தான் பண்ணிருக்காங்க
என்ன திட்டம்?
சார். நான் ஜெயில இருந்து போனதுக்கு பிற்பாடு அவங்களெல்லாம் பத்தி விசாரிச்சு பார்த்தேன். மௌலி தன்னுடைய தங்கச்சியை பிரேமுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கான்ல, அதனால சொத்துல இருந்து பங்கு கேட்டிருக்கான். பிரேம் அதுக்கு மசியல. உடனே வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி பார்த்திருக்கான். அதுக்கும் அவன் சரிப்பட்டு வரல. நான் சொன்னதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா யாரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனாங்களோ அவங்க கிட்டே போய் விசாரிச்சு பாருங்க. ஒருவேளை அவங்க இல்லைன்னு சொன்னாங்கன்னு வைங்க, யாரு அந்த நோட்டீஸ் அனுப்புனாங்களோ அந்த வக்கீலை உங்க முன்னாடி நான் கொண்டு வந்து நிறுத்துறேன் சார். கொஞ்சி பார்த்தாங்க, கெஞ்சி பார்த்தாங்க, மிரட்டியும் பார்த்தாங்க, வக்கீல் நோட்டீஸும் அனுப்பி பார்த்தாங்க. ஆனா எதுக்குமே அந்த பிரேம் ஒத்து வராதனாலதான் மௌலி இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கான் சார். சார், பிரேமோட சாவுக்கு முழுக்க முழுக்க சொத்து பிரச்சனை தான் சார் காரணம். நான் தான் அன்னைக்கே சொன்னேனே சார், என்கிட்ட விசாரிக்கிறத விட்டுட்டு அவங்க குடும்பத்துக்குள்ளேயே விசாரிங்க, உண்மை வெளியில வந்துடுன்னு. நான் சொன்னது நடந்துருச்சு பாத்தீங்களா சார். இனிமேலாவது தாமதப்படுத்தாம யார் குற்றவாளியோ அவங்க மட்டும் நடவடிக்கை எடுங்க சார்.
இந்தாங்க.
ம்
என்னங்க
ம்
இப்ப என்னங்க பண்றது?
என்ன பண்றதுன்னா
அதாங்க அந்த கோயம்புத்தூர் கம்பெனி விஷயமா.
அதான் சொன்னனே, இனிமே அது எனக்கு வேண்டான்னு. இந்த பிஸ்னஸ், முதலாளி, கார், வேலை செய்யறதுக்கு 10 பேர், எல்லா ஆசையும் போயிடுச்சு சௌந்தர்யா. இனிமே வாழறதுக்கு கொஞ்சம் பணம் வேணும். நான் வேலைக்கு போறேன், நீயும் வேலைக்கு போ. அதில் வர வருமானம் நமக்கு போதும். இந்த விளம்பரத்தில் ஒரு வாசகம் வரும் தெரியுமா, நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம 2 பேர் மட்டும்தான். அதோட முற்றுப்புள்ளியும் வந்துருச்சு. சக்தியோ கல்கியோ வேற யாராவது ஒருத்தர் பார்த்துக்கிட்டோம் சௌந்தர்யா. இனிமே கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான விஷயம் எதுவுமே வேண்டாம். மனசே ரொம்ப வெறுத்துருச்சு.
மிஸ்டர் மௌலி,
சொல்லுங்க சார்.
ஸ்டேஷன் வரைக்கும் வரணும்.
ஸ்டேஷனுக்கா? எதுக்கு சார்?
உங்ககிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும்.
என்ன காரணமா இருக்குங்க? சரி ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் அண்ணியை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ம் சார், எதுக்காக என்ன விசாரிக்கணும்?
நீங்க தானே பிரேம் கூட போனீங்க?
ஆமா, நான் தான் அவன் கூட போனேன். இப்போ அதுக்கு என்ன?
பிரேமோட கொலைக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா நாங்க சந்தேகப்படுற மாதிரி சில எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு.
என்ன சார் சொல்றீங்க? எனக்கு சம்பந்தமா? என்ன சார் விளையாடுறீங்களா?
இன்ஸ்பெக்டர், என்ன இது? எதுக்காக இவரை விசாரிக்கிறீங்க?
இவர் மேல சந்தேகப்படும்படி எங்களுக்கு சில தகவல்கள் வந்திருக்கு மேடம்.
அது எப்படி சார் உங்களால உண்மையை கண்டுபிடிக்க முடியலங்கிறதுக்காக எங்க வீட்டு ஆளுங்க மேலேயே நீங்க பழிய போடுவீங்களா? இப்படி தப்பு தப்பா விசாரிக்கிறதே உங்களுக்கு வழக்கமா போச்சு. ஏற்கனவே பிரேம் அரெஸ்ட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் இவரை அரெஸ்ட் பண்ணீங்க, இவங்க ரெண்டு பேரையும் ஜெயில கொண்டு போய் வச்சீங்க. கடைசியில நிரபராதின்னு சொல்லி அவங்கள விடுதலை பண்ணிட்டாங்க.
இப்பவும் அதே மாதிரி தப்பா தானே பண்றீங்க. பிரேமும் மௌலியும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தவங்க. ஒருத்தரோட தங்கச்சி இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் அவ்வளவு பாசமா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது மௌலி எப்படி இந்த காரியத்தை பண்ணியிருப்பான்? ரொம்ப தப்பா யோசிக்கிறீங்க இன்ஸ்பெக்டர்.
சார், அவரை இங்கிருந்து கூட்டிட்டு போக முடியாது சார். என்ன சார், நீங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? யார வேணாலும் அரெஸ்ட் பண்ணுவீங்களா? அதெல்லாம் முடியாது. ரொம்ப அநியாயமா நடந்துக்கிறீங்க.
சார், இப்பதான் எங்க வீட்டுல ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. மறுபடியும் இப்படி ஒரு அதிர்ச்சியை கொடுத்தா எப்படி சார்? சார், தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பிடுங்க சார். சம்மந்தப்பட்ட நானே அமைதியா இருக்கும்போது உங்களுக்கு என்ன சார்?
மேடம், ஒன்னு புரிஞ்சுக்கணும். நடந்திருக்கிறது ஒரு கொலை. அதை கம்ப்ளைண்ட் பண்ணாதான் விசாரிக்கணுங்கிறது கிடையாது. கொலையாளிகளை கண்டுபிடிக்கணுங்கிறது போலீஸோட கடமை. இன்னொன்னு, சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவங்க அப்படின்னு யாரும் கிடையாது. எல்லாரையும் நாங்க விசாரிப்போம். ஏன் சந்தேகம்னு இருந்தா உங்களை கூட ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு விசாரிப்போம்.
என்ன
விசாரிக்கணும் தானே? அதென்ன போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விசாரிக்கணுங்கிறீங்க? இங்கேயே விசாரிங்க. என் வீட்டுக்காரர் மட்டும் இல்ல, எங்க எல்லாரையுமே நீங்க விசாரிக்கலாம். எதுவா இருந்தாலும் இங்கதான் நடக்கணும். போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் அனுப்ப முடியாது.
இன்ஸ்பெக்டர் சார், தயவு செஞ்சு எங்க வீட்டுல இருக்கிற யாரையும் தொந்தரவு பண்ணாதீங்க. இன்னொரு நாள் வாங்க சார், அதுக்கப்புறம் விசாரிக்கலாம்.
இத பாருங்கம்மா, நீங்க உங்க வேதனையை சொல்றீங்க, நாங்க எங்க டென்ஷனை சொல்றோம். நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு நாளைக்குன்னு நாங்க தள்ளி போட்டு இருக்க முடியாது. எங்க மேலதிகாரிங்க எங்களை எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அப்படியெல்லாம் கேட்டா நீங்க சொன்ன பதிலையெல்லாம் நாங்க சொல்ல முடியாது. எதுக்காக இந்த கொலை நடந்தது, யாரு பண்ணா, எதாச்சியா நடந்ததா, இல்ல திட்டமிட்டு யாராவது பண்ணாங்களா, இதெல்லாம் விசாரிச்சாதானே தெரியும். அவரை விசாரிக்க கூடாது, இவரை விசாரிக்க கூடாதுன்னு நீங்க சொன்னா எப்படி?
சரிங்க இன்ஸ்பெக்டர், விசாரிச்சுட்டு எப்ப அனுப்புவீங்க?
என்ன நீ இவரை கூட்டிட்டு போக சொல்லி நீயே சொல்லிட்டு இருக்க?
இல்ல சௌந்தர்யா, அவங்க டியூட்டி தடுக்கிறதுக்கு நமக்கு எந்தவித ரைட்ஸும் இல்ல. அதனால பிரச்சனைகள் தான் அதிகமாகும்.
என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல. என்ன நீயே இதுக்கெல்லாம் உடந்தையா?
சௌந்தர்யா, அவளை எதுவும் சொல்லாத. விசாரணைக்கு தானே கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சார், அப்போ ஒண்ணு பண்ணுங்க, எங்க எல்லாரையும் விசாரணைக்கு கூட்டிட்டு போங்க.
மேடம், நீங்க இருந்தும் இப்படி நடந்துக்கிறாங்கன்னா என்ன சொல்றது?
அண்ணா, நீங்க புறப்படுங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், பயப்படாதீங்க.
தமேந்தி, நீ வாய மூடு. என்னங்க, நீங்க போக கூடாதுங்க, நீங்க போக கூடாது. சொன்னா கேளுங்க.
சௌந்தர்யா,
அவங்க அப்படிதாங்க கூப்பிடுவாங்க, நீங்க போகாதீங்க.
சௌந்தர்யா,
சௌந்தர்யா, சௌந்தர்யா, நான் தான் சொல்றேன்ல, அண்ணன் போயிட்டு வரட்டும், ஒண்ணும் ஆகாது.
சொன்னா கேளுங்க. என்ன அண்ணி, வேண்டாம் அண்ணி.
சௌந்தர்யா, சக்தியே சொல்றால, இரு என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
என்னங்க?
மிஸ்டர் மௌலி, வாங்க.
பயப்படாத, பாத்துக்கலாம், போலாம்.
ஐயோ என்னங்க போகாதீங்க. என்னங்க அண்ணி
மௌலி,
சௌந்தர்யா, சொன்னா கேளு.
நில்லுங்க, சொன்னா கேளுங்க.
சௌந்தர்யா,
நீங்க போகாதீங்க அண்ணி, சொல்லுங்க.
சௌந்தர்யா,
சொன்னா கேளுங்க, வேண்டாங்க. என்னங்க போகாதீங்க ப்ளீஸ்ங்க.
போங்க.
வேண்டாம் சார், சொன்னா கேளுங்க.
அட விடுமா, நேரமாவது, வாங்க.
சௌந்தர்யா
என்னங்க
சௌந்தர்யா,
சொல்றத கேளு ப்ளீஸ்.
கான்ஸ்டபிள் கூட்டிட்டு வாங்க.
விடுங்க என்ன.
வா இப்படி,
சௌந்தர்யா இரு.
வாங்க.
அண்ணி விடுங்க அண்ணி.
அண்ணன் வந்துருவாரு. சௌந்தர்யா,
என்னங்க நில்லுங்க.
சௌந்தர்யா
சௌந்தர்யா சொன்னா கேளு, அண்ணன் போயிட்டு வந்துருவார்.
என்னங்க போகாதீங்க. ஐயோ அவரை விட்டுருங்க
சௌந்தர்யா,
இருமா.
அண்ணா, விடுங்க அண்ணா.
சௌந்தர்யா,
அண்ணி விடுங்க.
ஐயோ என்ன சௌந்தர்யா,
சௌந்தர்யா, சௌந்தர்யா, ஒன்னும் ஆகாது,
என்னங்க பாட்டி விடுங்க பாட்டி, அவரு போறாரு பாட்டி.
வந்துருவாரு.
வேண்டாம், பேசாம இரு.
என்னங்க எனக்கு பயமா இருக்குண்ணா.
சௌந்தர்யா, விசாரணைக்கு தானே கூட்டிட்டு போயிருக்காங்க, விடு.
உங்க அப்பா ஏன் இப்படி பண்றாருன்னே தெரியலடா.
என்னம்மா பண்ணாரு?
எதுக்காக இப்ப திருப்பதிக்கு போகணும் திடீர்னு? அப்படி போறதா இருந்தா அவர் தனியா போக வேண்டியதானே? என்ன எதுக்குடா கூப்பிடுறாரு? அவர் ஏதோ
எனக்கு என்னம்மா தெரியும்?
எவ்வளவு முக்கியமான வேலை வச்சிருக்கேன் தெரியுமா? அவங்க என்ன பத்தி என்ன நினைப்பாங்க? டேய், எனக்கு பதிலா நீ போயிட்டு வந்துடுறியா?
மா, எனக்கு நிறைய வேலை இருக்குமா.
லட்சுமி, இன்னும் கிளம்பலையா நீ? மாச மாசம் உட்காந்துக்கிட்டு இருக்க. ரெடியாக போ.
எங்க எனக்கு பதிலா திலீப்ப கூட்டிட்டு போங்களேன்.
பாலாஜி ஒண்ணு ஸ்பெஷலா பாக்கணுமா, உன்னதான் கூப்பிடுறாரு, வா. சீக்கிரம் ரெடியாக போ, மாத்திக்கிறதுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்க. போ. நின்னுகிட்டே இருக்கா.
என்னப்பா? பா, என்னப்பா திடீர்னு வேண்டுதலா?
இது வரைக்கும் வேண்டலடா, இனிமேதான் வேண்டணும். டேய், அர்ச்சனா உங்ககிட்ட ஏதாவது கேட்டாளா?
இல்லப்பா, எதுவும் கேட்கல.
டேய், அவ கேட்ட மாதிரி பண்ணிக்குடுறா. நீங்க ரெண்டு பேரும் தனியா இருந்து பேசணுங்கிறதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
அப்ப நீங்க சொல்லி தான் அவ கேட்டிருக்காளே தவிர அவளை கேட்கல. அவ கேட்டான்னு தான் நான் சரின்னு சொன்னேன்ப்பா.
டேய், அப்படிலாம் சொல்லாதடா திலீப். அந்த உணர்வு அவளுக்கு இருந்திருக்கு, அதை வெளியே கொண்டு வந்தா அவ்வளவுதான். மனசளவுல ரொம்ப வேதனைப்பட்டிருக்காடா அவ.
அது காரணம் அவ தான்ப்பா.
சரிடா, அதை உணர்ந்துட்டால அவ. டேய், இனிமே அவளை கஷ்டப்படுத்த விடலாமா? ரொம்ப பாவம்டா அவ. டேய் திலீப், அர்ச்சனா உன்னை நம்பி வந்த பொண்ணுடா. உன் குழந்தைய அவ வயித்துல சுமந்துகிட்டு இருக்காடா. இந்த சூழ்நிலையில அவ வெளியே போனா நல்லா இருக்குமா சொல்லு? அப்படி என்னடா தப்பு பண்ணிட்டா அவ? சரிடா, தப்பே பண்ணிருக்கட்டும், மன்னிக்கிறதாண்டா பெரிய விஷயம். அந்த குணம் மட்டும் நமக்கு வந்துட்டா அப்புறம் சங்கடமே வராதடா. என்ன யோசிச்சு பாருடா, யோசிடா. என்ன லட்சுமி இவ்வளவு லேட்டு, ரெடி ஆயிட்டியா இல்லையா?
அதான் நான் தான் வந்துட்டேன்ல, எதுக்கு புலம்புறீங்க?
ஆமா புலம்புறாங்க. அர்ச்சனா
இதோ வந்துட்டேன் மாமா.
வாமா.
வாமா, வா வா.
இந்தாங்க மாமா.
குடுமா. அர்ச்சனா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா?
என்ன சொன்னீங்க?
ஆம் லக்ஷ்மி, உன் போட்டோவை வாட்ஸ்அப்ல அனுப்ப சொன்னேன். திருப்பதியில காணாம போனா தேடணும்ல, அதுக்காக. வா வா.
அடடே, வாங்க மாப்பிள. இந்த இடம் உங்களுக்கும் புதுசு இல்ல, எனக்கும் புதுசு இல்ல.
என்ன சொல்றாரு?
அந்த கேள்வி என்கிட்ட கேளுங்க சார். நான் சொன்னேனே, என் பொண்ண பிரேம் அடிச்சு கொலை பண்ணி எரிக்க பார்த்தான்னு, அதுல சாரும் ஒரு கூட்டாளி. நல்ல வேளை என் மக தப்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சு இதே ஸ்டேஷன்ல வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார். நான் சொன்ன உண்மையெல்லாம் பொய்யாக்கி அந்த கேஸ்ல இருந்து இவங்க தப்பிச்சிட்டாங்க சார். நீங்க கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்தீங்கன்னு வைங்க, பிரேம நான் கொலை பண்ணலன்னு சொல்லி இதுல இருந்து இவன் தப்பிச்சிருவான்.
மிஸ்டர் தாமோதரன்.
மௌலி, உங்களை நாங்க விசாரிக்க தான் கூட்டிட்டு வந்திருக்கோம்.
சார், நீங்க விசாரிங்க, என்ன வேணா நீங்க கேளுங்க, நான் பதில் சொல்றேன். இவரை எதுக்காக சார் நீங்க பேச வைக்கிறீங்க?
தாமோதரன், நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க.
சார், நான் சும்மா தானே சார் இருந்தேன். வீணா ஒரு பொய்யான கேஸை போட்டு என்னை கொண்டு வந்து உள்ள தள்ளிட்டீங்களே சார். அதான் ஒரிஜினல் வந்துருச்சு இல்ல, என்ன ஏன் சார் இன்னும் உள்ள வச்சிருக்கீங்க? என்ன அனுப்பிடுங்க.
முதல்ல எங்களை விசாரிக்க விடுறீங்களா?
ஆ,
மிஸ்டர் மௌலி, ஏற்கனவே நான் உங்க வீட்டுல வந்து விசாரிச்சிருக்கேன்ல.
ஆமா சார்.
அப்ப இங்கிருந்து போனதுல இருந்து மறுபடியும் திரும்பி வர வரைக்கும் எல்லாத்தையும் சொன்னீங்கல்ல?
ஆமா சார்.
அப்ப ஏன் ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷனை பத்தி சொல்லவே இல்ல?
வேற என்ன சார், ஏதாவது பெரிய தொகை கை மாறி இருக்கும்.
தாமோதரன், நீங்க சும்மா இருங்க. சொல்லுங்க மௌலி.
சார், நான் சொல்லாததுக்கு காரணம் என் தங்கச்சியும் அந்த பாட்டியும் தான். அப்படி ஒரு விஷயத்த நான் சொன்னா அவங்களால தாங்கிக்க முடியுமான்னு தான் தெரியல. அந்த பயத்துல தான் சார் நான் மறைச்சேன்.
செத்ததையே சொல்லியாச்சு, அப்புறம் எதை சொல்றதுக்கு என்ன பயம்?
தாமோதரன், இனி நீங்க ஒரு வார்த்தை பேசுனீங்க அவ்வளவுதான், அமைதியா இருங்க.
சாரி சார், நான் இனிமே ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன் சார். நீங்க உண்மையை கண்டுபிடிக்க தானே போராடிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்க உண்மையை கண்டுபிடிச்சா அது எனக்கு தானே சார் நல்லது. கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க.
மௌலி, பிரேமுக்கு இப்படி ஒரு ஆபரேஷன் நடக்கணும்னா நோ அப்ஜெக்ஷன்ல யாருக்கிட்ட கையெழுத்து வாங்கணும்? சொல்லுங்க மௌலி.
சக்தி கிட்ட தான் வாங்கணும்.
அவங்க சைன் போடாம நீங்களே தானே போட்டீங்க, அப்படி போடலாமா?
அப்படி போடக்கூடாது சார். அதே சமயம் ஒரு உயிர் துடிச்சிட்டு இருக்கும்போது அதை காப்பாத்த எந்த மரபையும் மீறலாம் சார். இன்னொன்னு சொல்றேன் சார், இப்ப நீங்க என்னை குற்றவாளியா நினைச்சு கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, ஆனா அந்த நேரத்துல நான் குற்றவாளியா ஹாஸ்பிட்டல்ல நின்ன சக்தி என்ன சொல்லுவா, பாட்டி என்ன சொல்லுவாங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன் சார். ஆனா சக்தி என் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு என் அண்ணன் இருக்கிற நிலைமையில நான் இருந்தாலும் அதை தான் பண்ணியிருப்பேன்னு சொன்னான். அந்த ஒரு வார்த்தை தான் சார் எனக்குள்ள இருக்கிற பயத்தையே போக்கிடுச்சு. கோயம்புத்தூர்ல இருந்து வந்ததா தானே சொன்னீங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆப்ரேஷன் பண்ண அந்த டாக்டரையே கேளுங்க. எதுக்காக அந்த ஆப்ரேஷன் நடந்தது, எதுக்காக நான் கையெழுத்து போட்டேன், பிரேமோட கண்டிஷன் அப்ப எப்படி இருந்ததுன்னு கேளுங்க. அது மாத்திரம் இல்ல, பிரேமோட இதயத்தை எடுத்து ஒருத்தருக்கு வச்சாங்களே, அவரோட அம்மாவை விசாரிங்க. உங்களை தெய்வமா நினைச்சிருக்கேன், என் பையனை நீங்க தான் காப்பாத்தணும்னு என் காலை பிடிச்சி கெஞ்சினாங்களே, அந்த தாயை போய் கேளுங்க சார். நடந்தது எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லாம மேலோட்டமா கேள்வி கேட்டா சந்தேகம் தான் சார் வரும். சார், அப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன், என் பிரேம் சாகிறதுக்கு காரணம் இந்த தாமோதரன் தான் சார். நிச்சயமா அவரை தவிர வேற யாருமே பண்ணிருக்க முடியாது சார்.
அவரையும் விசாரிச்சுட்டு தான் இருக்கோம். இங்க பாருங்க, கோயம்புத்தூருக்கு போய் நாங்க விசாரிக்கிற வரைக்கும் நீங்க இங்க தான் இருக்கணும். கான்ஸ்டபிள்.
Yes sir.
இவரை லாக்அப்ல போடுங்க.
ஓகே சார், வாங்க.
மாப்ள வாங்க வாங்க வாங்க. என்ன பார்வை, போங்க உள்ள
நடங்க சார், போங்க.
சௌந்தர்யா, இப்ப நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? அண்ணனை ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
முதல்ல அவரை எப்படி அண்ணி அரெஸ்ட் பண்ணலாம்? அவர் என்ன தப்பு பண்ணாரு? திடீர்னு அவரை கூட்டிட்டு போய் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா என்ன அண்ணி நியாயம் இருக்கு?
அண்ணி, மௌலி மேல சந்தேகம் வர்றதுக்கு காரணமே இல்லையே.
கல்கி, இதுல ஏதோ சதி திட்டம் இருக்கு. அண்ணனை மாட்ட வைக்கிறதுக்காக யாரோ பிளான் போட்டிருக்காங்க.
அப்படி யார் பண்ணாங்களோ அவங்கள கண்டுபிடிக்கிறதானே போலீஸோட வேலை. அதை விட்டுட்டு பாதிக்கப்பட்டவங்க மேலேயே கை வைப்பாங்க?
அண்ணி, தாமோதரனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, ஒருவேளை அவர் தான் மௌலிய பத்தி சொல்லிருக்கணும்னு தோணுது.
என்னென்ன பேசுற நீ? அவர் சொன்னா உடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா? அவர் என்ன உண்மையை சொல்ற ஆளா என்ன? இப்படி எல்லாம் அவர் சொல்றாருன்னா அவரையே பண்ணிருக்க கூடாதுன்னா?
கொஞ்ச நாள் முன்னாடி அவர் அப்படி சொன்னதுனால தானே என்னையும் அரெஸ்ட் பண்ணாங்க. நானும் அவரும் ஜெயிலுக்கு போனதுக்கு காரணமே அவர் தானே.
அவன் ஏன் இன்னும் நம்ம குடும்பத்து மேல வஞ்சம் வச்சிருக்கான்? அவனை எதுவுமே பண்ண முடியாதா சக்தி?
என்னக்கா?
அண்ணனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம்.
என்னது, அண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
ம்.
விசாரிக்கலன்னு சொல்லி தானே கூட்டிட்டு போனாங்க. அன்னைக்கு போலீஸ் வந்தப்ப என்ன நடந்ததுன்னு அண்ணன் சொல்லிட்டாருல, மறுபடியும் என்ன? சௌந்தர்யா, அக்கா தான் இன்னும் அந்த அதிர்ச்சியில இருக்காங்க. நீ என்கிட்ட போன்ல சொல்லியிருந்தா நான் நேராவே ஸ்டேஷனுக்கு போயிருப்பல்ல.
தாமோதரன் அவர் பண்ண தப்ப மறைக்கதான் இப்படி பண்ணிருக்காரு தமயந்தி.
நானும் அதை பத்தி விசாரிச்சேங்க. தாமோதரம் பண்ணதுக்கான எந்த எவிடன்ஸும் இல்ல. ஆமாங்க, இது திட்டமிட்ட கொலைதான். வேற யாரும் இத பண்ணிருக்காங்க.
வேற யார் பண்ணுவா? அப்படி எந்த எதிரிகளும் பிரேமுக்கும் கிடையாது, அண்ணனுக்கும் யாரும் கிடையாது.
அப்படி சொல்ல முடியாதுக்கா. கோயம்புத்தூர்ல என்ன நடந்ததுங்கிறத பத்தி நமக்கு எதுவுமே தெரியாதே. அண்ணனையே எடுத்துக்கோங்களேன். பிரேம் இறந்ததை பத்தி தான் சொன்னாரே தவிர அந்த ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷனை பத்தி சொல்லவே இல்லையே. அதுக்கப்புறம் தானே சொன்னாரு.
அதுக்கே நீ அவரை குறை சொல்லிட்டு இருக்க? அவர் தான் ஏன் அப்ப சொல்லலைங்கிறதுக்கு காரணம் சொல்லிட்டாருல்ல.
கோவப்படாத சௌந்தர்யா, அண்ணனை நான் எந்த குறையும் சொல்லல. அப்படி அந்த ஹார்ட்டை கொடுத்ததுக்கு அப்புறம் ஏதாவது நடந்திருக்கலாம்ல. ஒருவேளை அந்த ஹார்ட்டை பொருத்துனாங்களே அவர் சைட்ல இருந்து கூட நடந்திருக்கலாம்ல. இப்பதான் உடல் உறுப்புகளுக்காக எவ்வளவோ கிரிமினல் வேலை நடக்குதே, அப்படி கூட ஏதாவது நடந்திருக்கலாம். ஒரு பக்கம் மட்டுமே நின்னு நாம பேசிட்டு இருக்க கூடாது, நம்ம எல்லா பக்கமும் யோசிக்கணும். அப்பவே அக்காவுக்கு ஃபோன் பண்ணிருந்தா நம்ம எல்லாரும் அங்க போயிருக்கலாம். ஆனா அண்ணா அப்படி பண்ணலையே. கோயம்புத்தூர்ல இருந்து கூட அண்ணனை யாராவது கை காட்டியிருக்கலாம். எது எப்படி ஆனாலும் அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அண்ணனை வெளியே கூட்டிட்டு வர்றது என்னோட பொறுப்பு, நான் பாத்துக்கிறேன்.
இல்ல இல்ல அண்ணி, இப்பவே நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணி.
வேண்டாம் சௌந்தர்யா, அங்கெல்லாம் நீ வர வேண்டாம். நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, நீ தைரியமா இரு.
இந்த தமயந்தியா இல்ல நீங்களான்னு பாத்துடலாம். எங்கிட்டயா போட்டிக்கு வரீங்க? ஒருத்தரை அழிச்சாச்சு, இன்னொருத்தரை வெளியே வராம பாத்துக்கிறேன்.